வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியினுடைய வாழ்க்கை மலர்கள் என்ற நாள் ஒரு நற்சிந்தனை புத்தகத்திலிருந்து நவம்பர் மாதம் 12ஆம் தேதி தாத்தாவும் பேரனும் என்ற தலைப்பில் ஒரு சிந்தனை வழங்கியிருக்கிறார்கள். இந்த இறைநிலையை நாம் தாத்தாவாக பாவனை செய்து கொண்டோம் என்றால் அதிலிருந்து வருகின்ற விண் சக்தி மகனாக பாவித்து கொண்டால் அதிலிருந்து வருகின்ற நிழல் விண் என்று சொல்வது பேரனாக பாவித்துக் கொள்ளலாம். இந்த தாத்தாவும் பேரனும் சேர்ந்து நடத்துகிற கூத்துத்தான் காந்தம். இந்த காந்தம்தான் நம்முடைய உடலில் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்றது மட்டுமல்லாமல் அதை உணரக்கூடிய மனமாக 6 நிலைகள் காந்த நிலைகளாக உணரப்பெறுகின்றன. அது பிரபஞ்சத்தில் என்னவாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற பஞ்சபூதங்களாக தன்னிலையில் மாற்றம் பெறுகிறது. உடலில் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக, அதை உணரக்கூடிய மனமாக. ஆக மொத்தத்தில் இந்த தாத்தாவும் பேரனும் அடிக்கிற கூத்துத்தான் பிரபஞ்ச ஆட்டங்கள் எல்லாம். அந்த காலத்தில் இந்த காந்தம் கண்டுபிடிக்கப்படாத காரணத்தினால் இறைவனுடைய மாயக்கயிற்றில் நாம் எல்லாரும் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே கண்ணா என்று கவியரசர் சொல்வதற்கிணங்க அந்த காலத்தில் இப்படியெல்லாம் இருந்தது. என்ன காரணம் என்று சொன்னால் விஞ்ஞானம் வளர்ச்சி பெறவில்லை, மனிதனுக்கு அறிவு போதிய வளர்ச்சி பெறவில்லை, காந்தம் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால் சில கற்பனைகள் மூலமாக மக்களுக்கு இந்த இறை தத்துவத்தை உணர்த்திருக்கிறார். அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். ஒரு பழைய பாடல், பக்தி பாடலில் கூட பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இங்கிருந்து திருத்தணி மலைக்கு எப்படி எதிரொலிக்கும் அப்படின்னா, இங்கே இருக்கிற அலை வான்காந்தத்தின் மூலமாக அங்கே எதிரொலிக்கும் என்பதை அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்படாத காரணத்தினால் இதையெல்லாம் உணர்த்த முடியாமல் இருந்தார்கள். இப்போது விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றுவிட்டது. அதனால் அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி தைரியமாக சொல்லுகிறார். என்ன தைரியமாக சொல்கிறார்? இப்போது இருக்கிற விஞ்ஞானத்தின் மூலமாகவும் காந்தம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டதின் மூலமாகவும் மக்களுக்கு அறிவாட்சி தரம் உயர்ந்திருப்பதின் காரணமாகவும் இறை தத்துவத்தை நான் எளிதாக உணர்த்தி விடுவேன். எந்த ஒன்றை அறிந்திடில் இறைவன் முதல் உயிர்கள் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமோ அதுவே காந்தமாம். முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஊமையின்றி முட்டிமோதி நின்றனர்.
அந்த நாள் இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம். அந்தமாம் மெய்ஞானத்தோடு அணுவிஞ்ஞானம் இரண்டையும் அறிந்து உய்ய பாலம் போன்ற ஆக்க ஞானம் காந்தமே. காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ, கருமையம் அறியாமல் அறிவதனை அறிவதோ என்று எழுதி கொண்டே போகிறார் வேதாத்ரி மகர்ஷி. ஆக தாத்தாவும் பேரனும் இயக்குகின்ற நாடகம்தான் இந்த பிரபஞ்ச தோற்றங்கள், உயிரினங்கள் அத்துணையும் என்பதை அழகாக அவர் பாடம் நடத்துகிற போது கேட்குகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது அழியாரில். இப்போது பாமரனுக்கும் என்னால் இறை தத்துவத்தை உணர்த்த முடியும் என்று சொன்னார் வேதாத்ரி மகர்ஷி. அதே மாதிரி பாமர மக்கள், படிக்காத மக்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ சொல்கிறார் மகரிஷி, அந்த அணுவை பிளக்க முடியாது என்று ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் இப்போது விஞ்ஞானம் அணுவை பிளந்து எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று விஞ்ஞானிகளால் நமக்கு உணர்த்தப்படுகிறதுன்னு சொன்னார். படிக்காத பாமரனுக்கு இது புரியல. அவர்களுக்கு என்ன எளிய முறையில் வேதாத்ரி மகர்ஷி புரிய வைத்தார். நான் அருகிலிருந்து கேட்டதனால் சொல்கிறேன். சாமி, இது இப்போ என்ன சொன்னீங்க, எலக்ட்ரான் புரோட்டான் எல்லாம் என்ன சாமி அப்படின்னா மகரிஷி கேட்டார். உங்கள் குடும்பத்தில் யார் முதல்ல வந்ததுன்னார். எங்கள் தாத்தா சாமின்னு அவன். அப்படின்னா அவங்க தாத்தா தான் நியூட்ரான், அதாவது இயக்கம் மந்தமாக இருக்கும், குறைவாக இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்தது யார்? எங்கள் அப்பா சாமின்னா அது புரோட்டான் அப்படின்னார். அதுக்கப்புறம் யார் வந்தது அப்படின்னார். நான் தான் சாமின்னா, நீ தான் எலக்ட்ரான். இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பெண்களெல்லாம் ஏக்கமாக பார்த்தாங்க. உடனே அவர்களுக்கும் விளக்கம் சொன்னார். உங்கள் வீட்டில் முதலில் வந்தது உங்கள் பாட்டி நியூட்ரான், அதன் பிறகு உங்கள் அம்மா வந்தாங்க, அவங்க புரோட்டான், அதன் பிறகு நீ வந்தாய், அது எலக்ட்ரான். எப்படி பாமரனுக்கும் எளிய முறையில் இந்த தத்துவத்தை புரிய வைத்தார் பாருங்கள் வேதாத்ரி மகர்ஷி. அதுதான் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி பாமர மக்களின் தத்துவ ஞானி என்று பெயர் பெற்றார் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை கேட்ட அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் பெற குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.